Kumaravel திடீர்னு ரொம்ப திருந்தின மாதிரி தெரியுது. அதனால தான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து ரொம்ப அமைதியாக இருக்காரு. அங்கேருந்து வந்து இறங்கி வந்தோடனே அப்படி கோவமாவோ கெத்தாவோலாம் திரும்பி வந்து சரவணனை பார்க்கல, பாவமாக பார்த்தாரு. நம்ம தப்பு செஞ்சிட்டோம் அப்படிங்கிறத ஜெயிலில் வச்சு தான் உணர்ந்தாரா இல்லை இதெல்லாம் நடிப்பா அப்படிங்கிறது தெரிய வரல. ஸோ இதுக்கப்புறம் தான் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ கோர்ட்டுக்கு போயிட்டு இப்போ அரசி வந்து சாட்சி சொல்லணும். சாட்சி சொல்லும் போது கோர்ட்டில் வச்சு அவங்க ஏதாச்சும் வந்து தலைகீழாக பல்ட்டி அடிச்சிருவாங்களா இல்லை பல்ட்டி அடிக்கிற மாதிரி இவர் நடந்துப்பாரா அப்படிங்கிறதையும் பார்க்கணும். இவ்வளோ தூரம் பாண்டியன் வந்து வாமா வாமா அப்படின்னு கூப்பிட்டு போக அவர் அங்கே போய் நான் தப்பு பண்ணிட்டேன், நான் பண்ண தப்பை நான் உணர்ந்துட்டேன், இதில் மட்டும் இல்லாமல் நான் பழி வாங்குறதுக்காக இதை பண்ணேன், ஆனால் பழி வாங்கினதே தப்பு, ஏன்னா ராஜியே ஓடி போகல, ராஜியே வந்து கதிர் காப்பாற்ற தான் செஞ்சிருக்கான்னு தெரிஞ்ச அப்புறம் எனக்கு வந்து உங்களை பழி வாங்க தோணலை, நான் பெரிய தப்பு பண்ணிட்டேங்கிற மாதிரி ஏதாச்சும் ட்ராமா பண்ணுறாரா இல்லை உண்மையாக சொல்ல, அதனால அரசி மாதிரி வந்து இவன் மேலே எதுவும் தப்பு இல்லைங்கிற மாதிரி சொல்லி அந்த கேஸை கிளியர் பண்ணி விட்டாங்கன்னா அதுக்கு பாண்டியன் கண்டிப்பாக கோவப்படுவார். அப்படி இல்லை அரசி வந்து இந்த இவரை வந்து குறை சொல்லி குமரவேல் மேலே ஒரு கேஸையும் போட்டு கடைசியில் வந்து வேற ஏதோ பொய் காரணங்கள்லாம் சொல்லி குமரவேலை வெளில கூட்டு வந்தாலும் இவர் கூட திருப்பி சேர்த்து வைக்கிற மாதிரி தான் அந்த கதை போகும் போல. அவரை ரொம்ப நல்லவராக காமிக்கிறது திருப்பி அவரை கூட்டு வந்து காமிக்கும் பொழுது அரசியையும் குமாரையும் திருப்பி சேர்த்து வைப்பாங்க அப்படின்னு தான் தோணுது. அதுக்கேற்ற மாதிரி ஏதாவது விஷயங்கள் நடக்கும். திருப்பி ரெண்டாவது தடவையாக அரசி ஏமாறுவாங்களா மாட்டாங்களாங்கிறத ஒரு பக்கம் பார்க்கணும். இன்னொரு பக்கம் ராஜிக்கு இப்போ கதிரை பிடிச்சிருக்கு, கதிருக்கும் ராஜியை பிடிச்சிருங்கிறத ஓரளவுக்கு எஸ்டாப்ளிஷ் பண்ணிட்டாங்க. இவங்க வாழ்க்கையில் அடுத்து என்ன விஷயம் அடுத்து நடக்க போகுதுங்கிறது ஒரு பக்கம்னா, நம்மளுடைய கமெண்ட் செக்ஷன்லையும் சரி, இதுக்கப்புறம் வந்து மொத்தமாகவே நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா வந்து ப்ரோமோலாம் வந்தால் ப்ரோமோ கீழேயுமே தங்கமயில் சிக்கணும் அப்படிங்கிறத பற்றி எல்லாரும் பேசுகிறாங்க. இந்த வீட்டோட ஒட்டாத ஒரு கேரக்டராக அவங்க இருக்காங்க. பல நேரங்களில் சுகன்யாவை பாதி பாதி நேரத்தில் தட்டு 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 தட்டி உட்கார வச்சுட்டாங்க. ஸோ இப்போ நீங்கள் தங்கமயில் எடுத்துக்கிட்டிங்கன்னா அவங்களுமே வந்து அவங்க பேசுறது நடந்துக்கிறது இந்த வீட்டோட மற்ற வைபோட ஒட்டவே இல்லை. அதனால வந்து அவங்க சிக்கி அதுக்கப்புறம் பிரச்சனையாகி அப்புறம் சரியாகி அவங்க உள்ளார வரட்டும், அவங்கள பற்றி உண்மைகள் தெரிகிற வரைக்கும் இந்த கேரக்டர் மட்டும் வித்தியாசமாக துருத்திக்கிட்டு தெரியும் அப்படிங்கிறது தான் உண்மை. ஸோ அதனால வந்து அவங்களுடைய ப்ரெக்னன்சி மேட்ரோ இல்லை வந்து நகை மேட்ரோ வயசு மேட்ரோ படிப்பு மேட்ரோ எல்லாத்துக்கும் தெரிய வருமா அப்படிங்கிறத பார்க்கணும். அதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, அந்த கதை எப்படி போகுதுங்கிறத சொல்லிட்டு மறக்காமல் Idam Porul சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிவிடுங்க. Thank you.